ஒரு சின்ன கிராமத்தில் தினமும் எல்லார்கிட்டையும் சிரித்து பேசுகிற தாத்தா ஒருத்தர் இருந்தார். யாராவது பிரச்சனைன்னு சொன்னால் தாத்தா கிட்ட தான் போய் சொல்லுவாங்க. தாத்தா ஒரே வார்த்தை தான் சொல்லுவார். அதாவது நல்லது செய் மகனே, அது கண்டிப்பாக ஒரு நாள் உன்னை தேடி வரும் அப்படின்னாரு. அந்த கிராமத்தில் இருந்த ஒரு சின்ன பையன் சுபாஷ் ஒரு நாள் ஒரு வயசான அம்மா ரோட்டில் விழுந்திருந்தாங்க. யாருமே உதவி பண்ண வரலை. சுபாஷ் தாத்தா சொன்னதை மனசில் வச்சுக்கிட்டு நல்லது செய்தால் நல்லது வரும் அப்படின்னு அவன் ஓடி போய் அந்த வயசான அம்மாவை எழுப்புறான், தண்ணி கொடுக்குறான், அடிப்பட்ட காயத்துக்கு மருந்து வச்சு சுத்தம் பண்ணுறான். இதை பார்த்து அந்த அம்மா கண் கலங்கி சொல்கிறாங்க, எத்தனையோ பேர் பார்த்துட்டு போனாங்க, யாருமே உதவி பண்ணலை, நீ மட்டும் நின்று உதவி பண்ண அப்படின்ட்டு அந்த பையன்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு சுபாஷ் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான், அம்மா உதவி பண்ணுறதுக்கு மனசு இருந்தால் போதுமாம்மா அப்படின்றான். அடுத்த நாள் தாத்தா கேட்குறாரு, என்ன தம்பி இவ்வளவு ஜாலியாக இருக்க அப்படின்னாரு. அதுக்கு சுபாஷ் சொன்னா, தாத்தா நீங்கள் சொன்ன மாதிரி உண்மைதான் தாத்தா, நல்லது செய்தால் முதல்ல நமக்கே நம் மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வருது தாத்தா அப்படின்னா. தாத்தா சிரிச்சுட்டே சொன்னார், அதான் தம்பி வாழ்க்கை, வாழ்க்கை என்பது சிம்பிளு, வாழ்க்கையை நாம் கஷ்டப்படுத்திக்கிறோம், உண்மையாலுமே அது எளிமையானது. நல்ல மனசு, நல்ல செயல், நல்ல எண்ணங்கள் இருந்தால் வாழ்க்கை சிம்பிளாக இருக்கும் தம்பி அப்படின்னாரு. இந்த கதையை பற்றின கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கதை பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.